இந்தியாவில் இணைய வழி OTT ஒளிபரப்பு சேவைகளுக்கான வழிகாட்டும் நெறிமுறைகளை வகுத்திருப்பதாக ஒன்றிய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அறிவித்ததை அடுத்து அத்துறையை சேர்ந்தவர்களை பிப்ரவரி 10 முதலாக சுய ஒழுங்குமுறை விதிகளின்படி செயல்பட ஆரம்பித்துள்ளது. வரவேற்கத்தக்க முடிவு. இணையதளங்களின் வளர்ச்சியானது திரைப்பட உருவாக்கத்தில் படைப்பு திறனை வளர்த்தெடுக்கிறது. திரைப்படங்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், தொடர்கள் மற்றும் ஆவணப்படங்கள் ஆகியவற்றை வெளியிடும் OTT முயற்சிகளுக்கு பெருந்தொற்று காலத்தில் சந்தா வருமானங்கள் குவிந்த போது திரையரங்குகள் அனைத்தும் மூடி கிடந்தன. திரைப்படங்களை இணையத்தில் முதலில் வெளியிடக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளும் உடைந்து நொறுங்கின. படைப்பு சுதந்திரத்துக்கும் எல்லை மீறலுக்கும் இடையிலான கோட்டை எப்படி கையாள்வது என்பதில் மாநில அரசுகள் குழம்புகின்றன. அமேசான் பிரைம் வீடியோ தளத்தில் வெளியான தொடர் ஒன்று கடவுளை சித்தரித்த விதம் இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளது என்று கூறி இணைய வழி பயங்கரவாத மாபாசம், சமூகத்தினரிடையே பகையுணர்வை வளர்த்தெடுத்தல், வழிபாட்டிடங்களை களங்கப்படுத்துதல் ஆகிய சட்ட பிரிவுகளின் கீழ் உத்தரப்பிரதேச அரசு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்தது. அதே இணையத்தொடர் குறித்து மத்திய பிரதேசத்தில் தொடரப்பட்ட ஒரு வழக்கில் OTT இணையதளங்களை தணிக்கை சட்டங்களுக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவானது அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு கடுமையான சூழல் உருவாகி வருவதையும் எடுத்துக்காட்டுகிறது. அதாவது திட்டமிடல் நோக்கில் எல்லை மீறும் படங்களுக்கு எதிராகவும் படைப்பாற்றல் பல்கி பெருகுவதற்கான புதிய வாய்ப்புகளை அனுமதிக்கும் வகையிலும் ஒன்றிய அரசை உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நேரம் இது என்பது புலனாகிறது. இந்த வாரம் OTT தளத்தில் பல புதிய படங்கள் வெளியாகின்றன. இது பற்றிய முழு விவரங்களை தற்போது இங்கு பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் OTTயில் புதிய புதிய படங்கள் ரிலீஸ் ஆகி வருகின்றன. திரையரங்குகளில் வெளியாகும் படங்கள் ஒரு மாதத்திற்குள் OTTயில் வெளியாவதால் ரசிகர்களும் குடும்பத்துடன் வீட்டில் இருந்தபடியே புதிய படங்களை பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்நிலையில் இந்த வாரம் தமிழில் OTTயில் வெளியாக உள்ள படங்கள் குறித்த லிஸ்டை தற்போது பார்க்கலாம். கடந்த மே 10ஆம் தேதி கவின் நடிப்பில் திரையரங்குகளில் வெளியான படம் ஸ்டார். இளன் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் வெளியான இப்படத்தில் லால், அதிதி போகங்கர், பிரீத்தி முகுந்தன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸான இப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இந்நிலையில் தற்போது எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி சத்தமே இல்லாமல் ஸ்டார் படம் அமேசான் பிரைம் தளத்தில் வெளியாகியுள்ளது. சுய ஒழுங்குமுறை விதிகள் தொடர்பில் இந்திய இணைய மற்றும் செல்பேசி சங்கத்தை சேர்ந்த OTT இணையதள சேவைகள் இணைந்து எடுத்துள்ள கூட்டு முயற்சியானது இந்திய தண்டனை சட்ட, பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான சட்டங்கள், பதிப்புரிமை மற்றும் வயது வந்தவர்களுக்கான அல்லது அவர்களின் அனுமதியுடன் பார்ப்பதற்கான உள்ளடக்கம் என்ற சான்றிதழ் ஆகியவற்றுக்கு இணக்கமாக உள்ளது. இந்த சுயமான ஒழுங்குமுறை விதிகள் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் 2016 ஷாம் பெனகல் தலைமையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழுவின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப அமைந்துள்ளன. அரசால் நியமிக்கப்பட்டவர்களால் முன்கூட்டியே தணிக்கை செய்யும் முறையானது முன் தீர்மானங்களின் அடிப்படையிலேயே பெரும்பாலும் அமைந்துள்ளது. எண்ணற்ற சட்டங்கள் நடைமுறையில் இருக்கிற நிலையில் ஒரு புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கும் போது அத்தகைய சட்ட மீறலானது கடுமையான வகையில் அமைந்துள்ளதா என்பது உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். திரைப்படங்களையும் ஊடகங்களையும் கட்டுப்படுத்தும் வகையிலான அணுகுமுறை கலை உணர்வுக்கு மாறாக அனுமதிக்கப்பட்ட பிரச்சாரங்கள் பெருகுவதற்கு மட்டுமே வாய்ப்பளிக்கும். அப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஆஹா ஓடிடி தளத்தில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக பூமர் அங்கிள் படம் வெளியாகியுள்ளது. யோகி பாபு, ஓவியா, லொள்ளு சபா, ரோபோ சங்கர் உள்ளிட்ட பலர் இப்படத்தில் இணைந்து நடித்துள்ளனர். சிறகன் என்ற படம் ஆஹாவிலும், ஆபரேஷன் லைலா என்ற படம் டென்டுகோட்டா ஓடிடியிலும் ரிலீஸ் ஆகிறது. மலையாளத்தில் வினித் ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் வெளியாகி அமோக வரவேற்பை பெற்ற வருஷங்களுக்கு சேஷம் படம் சோனி லைவ் ஓடிடி தளத்தில் இந்த வார ரிலீஸாக வெளியாகியுள்ளது. அத்துடன் ஹன்சிகாவின் 105 மினிட்ஸ் என்ற தெலுங்கு படம் ஆஹா ஓடிடியிலும், ஹிந்தியில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற மைதான் படம் அமேசான் பிரைமிலும் வெளியாகின்றன. சுந்தர் சி இயக்கத்தில் அண்மையில் வெளியான படம் அரண்மனை 4. ஹாரர் காமெடி ஜானரில் ரிலீஸான இப்படம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றது. இந்த ஆண்டு ஆரம்பம் முதலே தமிழ் சினிமாவில் வெளியான படங்கள் எதுவும் பெரிதான வரவேற்பை பெறாத நிலையில் அரண்மனை 4 ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றது. இந்நிலையில் வரும் 21ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் அரண்மனை 4 ரிலீஸ் ஆகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.